நாளை நடைபெறவிருக்கும் ஆயர்கூனிங் சட்டமன்ற தேர்தல் இந்தியர்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் தேர்தலாக இருக்கும் என்றும், பாரிசான் பெரிக்காத்தான் PSM என மும்முனை போட்டி நிலவும் நிலையில் இந்த தொகுதியில் உள்ள இந்தியர்களின் 14 விழுக்காடு வாக்குகள் இந்த தேர்தலில் முக்கிய சக்தியாக விளங்கும் என்றும், அது ஆளும் தரப்பினருக்கு ஒரு பாடமாக அமையக்கூடும் என்றும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் நினைவூட்டியுள்ளார். இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்கள் அல்லது யார் தோற்கிறார்கள் என்பது விஷயமல்ல. ஆனால் இந்தியர்கள் இந்த தேர்தலில் யார் பக்கம் இருக்கப் போகிறார்கள் என்பதுதான் இங்கே எல்லோராலும் கவனிக்கப்படும் ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் கடந்த 15வது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நாடளவில் இந்தியர்களின் முழுமையான 84 விழுக்காடு வாக்குகள் தான் பக்காத்தான் கூட்டணிக்கு வலு சேர்த்து ஆட்சியில் அமர்த்தியது. ஆனால் அதே இந்திய மக்கள்தான் தற்போது இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியில் இருக்கின்றனர். எனவே தங்கள் வேதனையை ஆளும் தரப்பினருக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தலில் இந்தியர்களின் பெரும்பான்மையான வாக்குகள் PSM கட்சியின் பவானிக்கே செல்வதற்கு வாய்ப்பிருப்பதாக தாம் கருதுவதாக ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். PSM கட்சி வெற்றி பெறுமா அல்லது தோல்வி அடையுமா அது தெரியாது. ஆனால் பெரும்பான்மையான இந்தியர்களின் வாக்குகளும் கணிசமான சீனர்களின் வாக்குகளும் பவானிக்குத்தான் செலுத்தப்படும் என்பது என் எண்ணம் என்று அவர் கூறினார். காரணம், மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்தான் என்பதை நம் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். PSM கட்சியினரை பொறுத்தவரை அவர்களில் பலர் சமயம் தேவையற்றது என்பார்கள். அந்த உணர்வு அவர்களுக்கு கிடையாது. அதேவேளை நம் இந்தியர்களில் பெரும்பான்மையானவர்கள் சமய உணர்வோடு இருப்பவர்கள். இந்த நிலையிலும் சமய பற்றற்ற PSM கட்சியை ஆதரிக்கிறார்கள் என்றால் அதுதான் இந்தியர்களுக்கான ஒற்றுமையின் பலம். இதன் வழி தங்களின் மன குமுறலை ஆட்சியாளர்களுக்கு காட்ட நினைக்கிறார்கள். தங்கள் வாக்குகளின் பலத்தை நிரூபிக்க நினைக்கிறார்கள் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். எப்படி ஹிண்ட்ராப் எனும் பெரும் புரட்சி பெரும் சக்தியாக வெடித்து நாட்டை 60 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி செய்து பெரும் மலையாக இருந்து பிரம்மாண்டம் காட்டிய பாரிசானை வீழ்த்தியதோ அதே போன்ற நிலை இப்போதும் ஏற்படலாம். இந்தியர்களின் வலிமை மிக்க அந்த போராட்டத்தின் பலனாகத்தான் DAP தனி தீவில் வெற்றியை ருசித்தது. PKR பல மாநிலங்களை தன் வசம் கொண்டது. பாரிசானுக்கு அந்த வரலாற்று புரட்சி பாடம் கற்பித்தது. மீண்டும் எழ முடியாத வண்ணம் சம்மட்டி அடி கொடுத்தனர் நம் மக்கள். பாரிசானின் அன்றைய தோல்விக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் மிக முக்கியமானது இந்தியர்கள் தொடர்பான பாடாங் ஜாவா ஆலய விவகாரம்தான். அதனால் ஏற்பட்ட கிளர்ச்சியால் தான் ஆட்டம் கண்டது பாரிசான். அதே போன்ற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு தேர்தலாக, இந்தியர்களின் ஒற்றுமையை நிரூபிக்கும் ஒரு தேர்தலாக, இந்தியர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒரு தேர்தலாக இதுவும் அமையலாம் என்பதில் ஐயம் இல்லை. எனவே வரவிருக்கும் 16வது பொது தேர்தலை கருத்தில் கொண்டு இதை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆளும் தரப்பினரை ஓம்ஸ் பா தியாகராஜன் அறிவுறுத்தினார்.
மேலும் அதற்கு பிறகாவது இந்தியர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு கோரிக்கைகளுக்கு செவிமடுக்க வேண்டும் என்பதே எங்களது எண்ணம் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். சிறு துரும்பும் பல் குத்த உதவும், சிற்றுளியும் மலையை பிளக்கும். எனவே வெற்றியை நிர்ணயிக்கும் இந்தியர்களின் வாக்குகளை உதாசீனப்படுத்தாமல் இனிவரும் காலங்களிலாவது மக்களின் மனசு போல ஆட்சி அமையட்டும். இது போன்ற இடைத்தேர்தல்கள்தான் எச்சரிக்கை மணியடிக்கும். இதன் மூலமாகத்தான் ஆட்சியின் நிலையை அளவிட முடியும். எனவே அதை புரிந்து கொண்டு 16வது பொதுத் தேர்தலுக்கு பக்காத்தான் தயாராக வேண்டும் என்பதே என் எண்ணம் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். மேலும் எனது இந்த கூற்றினை கூட திரித்து கூறி அன்வாரிடம் நல்ல பேர் எடுக்க சிலர் முயல்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். பிரதமரின் பிரதிநிதி என்று சொல்லித் திரியும் தம்பூன் ஆசாமி ஒருவரும், எப்போதும் நெற்றியில் திலகமிட்டு திரிந்து கொண்டிருந்தவரும், இப்போது திடீரென திலகம் இல்லாமல் வலம் வருபவருமான அரசு அதிகாரி ஒருவரும் அந்த வேலையை செய்வார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் அவர்கள் விசுவாசத்தை காட்டட்டும், நான் என் அக்கறையை காட்டுகிறேன். மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டியது நமது கடமை. அதோடு அந்த உண்மையை ஒளிவு மறைவில்லாமல் நமக்கு வேண்டியவராகவே இருந்தாலும் சுட்டிக்காட்டுவது நல்ல நட்புக்கு அழகு. அதைத்தான் நான் செய்கிறேன். இதை புரிந்து கொண்டு இந்தியர்களின் எதிர்பார்ப்பை நமது பிரதமர் பூர்த்தி செய்வார் என நம்புகிறேன் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். மேலும் ஆயர்கூனிங் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளருக்கு ஓம்ஸ் பா தியாகராஜன் தனது வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.